செக் பண்ணிட்டு தான் வண்டி
நீ வண்டி ஆளை வர சொல்லு, ஆளை வர சொல்லு. நான் ஏய், நீ யாரு எனக்கு?
ஏய், ஏய்.
என்ன பண்ணுவ? டியூட்டியில இறங்கணும் பார்த்து வாடா.
Kallakurichi யில் மதுபோதையில் பேருந்தை இயக்க சென்ற ஓட்டுநரிடம் அங்கிருந்த பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு உள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
செக் பண்ணிட்டு தான் வண்டி
நீ வண்டி ஆளை வர சொல்லு, ஆளை வர சொல்லு.
வராது, எடுக்க முடியாது. வாணி வேணாம்.
ரைட்டு, பாத்து.
நீ வாணி வேணாம். ஏய் கண்ணா, நான் என்ன ராசி பையன் கண்ணா. இருந்தாலும் பேசுறது முறையில பேசுறேன்.
இருப்பா, எங்க வேணும்?
எங்க?
வா, இங்க வர சொல்லு வண்டி.
ஏன் ஏன் நிறுத்த வந்த?
நான் ஏய், நீ யாரு எனக்கு?
பேசுறேன். நிறுத்த வந்தாங்கடா.
ராஜா ராஜா ஓ ராஜா,
என்ன முடியாதா?
நீ யாரா என்ன சொல்றதுக்கு?
ஏய் உக்களை அடிச்சுட்டு மேல மரியாதை பேச.
என்ன நிறுத்த வந்த நீ? ஏன்டா நிறுத்த வந்த லேடிஸா? நைட்ல எவனா சரக்கு போட்டு எவனா பிரச்சனை பண்ணாங்க எவனா?
அது எப்படி என்ன எப்படி அப்புறம் பஸ்ஸா இல்லையே இனிமே?
என்ன இந்த போன் கேக்குற, வண்டி எடுக்கிற? நீ ஏன்டா வண்டி ஓட்டுற?
நீ யாரா கேக்குற?
வீட்டுல வந்தாங்க.
ஏய், கையை வச்சு பாருடா. பாருடா.
வார்த்தை விடாத. ஏய் ஏய்
என்ன பண்ணுவ? டியூட்டியில இறங்கணும் பார்த்து வாடா. டியூட்டி விட்டு இறங்கணும் பார்த்து வாடா.
நிறுத்த முடியாதுங்கிறேன்.
இல்ல, அப்புறம் தான் இதுதான் வர சொல்றேன். அவர் என்னமோ போட்டோ எடுக்கிறாரு. எடுத்து எங்க வேணாலும் அனுப்பியா? எங்க வேணாலும் அனுப்பியா?
சூப்பர்ரா சூப்பர்ரா.
தெரியுமா தெரியாதா? நாங்க நிறுத்தானே போவோம். ஆ, நிறுத்தாதே வராது. இந்த bus விட்டா எட்டு மணிக்கு எங்களுக்கு பெரிய bus ஏதோ ஒரு நேரத்துல நிறுத்துவாங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.